ஒரு பெண் அல்லாஹ்வுக்குரிய எந்த கடமையையும் அவள் முழுமையாக நிறைவேற்றியவளாக ஆகவே முடியாது. எதுவரை என்று சொன்னால் கணவனுக்குரிய கடமையை நிறைவேற்றாதவரை. ஒரு பெண் இரவெல்லாம் தொழுதாலும் சரிதான், பகலெல்லாம் நோன்பு நோற்றாலும் சரிதான், எல்லா நேரமும் குர்ஆனும் திக்ருமாக இருந்தாலும் சரிதான், அவள் அல்லாஹ்வுடைய கடமைகளை முழுமையாக நிறைவேற்றியவளாக ஆக முடியாது எதுவரை கணவனுக்கான கடமையை நிறைவேற்றாதவரை. அப்படியானால் உங்களுடைய தொழுகை ஏற்கப்பட வேண்டுமானால், உங்களுடைய நோன்பு ஏற்கப்பட வேண்டுமானால், நீங்கள் கணவனுக்கான கடமைகளை செய்யாமல் உங்களுடைய எந்த வணக்கமும் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே இவ்வளவு திருத்தமாக அழுத்தமாக நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அதனால்தான் இந்த பெண்ணுக்கும் கணவன் ஊரில் இருக்கிற போது கணவன் அனுமதிக்காமல் நஃபிலான நோன்பு வைப்பதற்கு அனுமதி கிடையாது. கணவன் சம்மதிக்கணும். ரமதான் நோன்புக்கு கணவன் அனுமதி தேவையில்லை, அது ஃபர்து. ரமதான் அல்லாத நோன்பாக இருந்தால் கணவன் உள்ளூரில் இருக்கிறான் என்று சொன்னால் அவன் அனுமதி பெறாமல் அவள் கண்டிப்பாக நோன்பு வைக்க முடியாது. வேறு நஃபிலான வணக்கங்களும் கணவனுடைய அனுமதியோடு தான் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு பெண்மணி வந்தார்கள். தன்னுடைய ஒரு தேவையை கேட்டு பெருமானாரிடத்திலே வந்தார்கள். அந்த தேவை முடிந்த பின் அந்த பெண்மணி திரும்பி செல்கிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணை அழைத்து கேட்டார்கள், நீ திருமணமான பெண்ணா என்று கேட்டாங்க. ஏதோ உங்க மனசுல பட்டது கேட்டாங்க, திருமணமான பெண்ணா என்று. ஆம் யா ரசூலல்லாஹ், நான் திருமணமான பெண் என்று சொன்னாங்க. பெருமானார் கேட்டாங்க, உன் கணவனிடத்திலே எப்படி நடக்கிறாய் என்று கேட்டாங்க. இப்ப அந்த அம்மா சொன்னாங்க, நான் இந்த கணவருக்கு எந்த குறையும் நான் வைக்கிறது இல்லை, என்னால் இயலாமல் போகிற காரியங்களை தவிர சில காரியங்கள் எனக்கு சக்தி இல்லை, அதை தவிர மற்ற விஷயங்களில் என் கணவனுக்கு நான் எந்த குறையும் வைப்பதில்லை என்று சொன்னபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன் கணவனிடத்தில் நீ எப்படி நடக்கிறாய் என்கிற விஷயத்தில் நன்றாக யோசித்து நடந்து கொள். கணவனிடத்திலே நீ எப்படி நடக்கிறாய் என்பதை நன்றாக யோசித்து நடந்து கொள். ஏன் தெரியுமா? ஃபஇன்னமா ஹுவ ஜன்னதுகி வ நாருகி. உன் கணவன் தான் உன்னுடைய சொர்க்கம், உன் கணவன் தான் உன்னுடைய நரகம். என்ன கருத்து? நீ கணவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பதில் தான் உன்னுடைய சொர்க்கம் இருக்கிறது, கணவனுக்கு கட்டுப்படாமல் நடப்பதில் தான் உன்னுடைய நரகம் இருக்கிறது. இவ்வளவு அழகான அறிவுரை இது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு அழகா சொல்றாங்க, இன்னமா ஹுவ ஜன்னதுகி வ நாருகி.
உன் கணவனே உனது சொர்க்கம், உன் கணவனே உன்னுடைய நரகம். இது மார்க்கம் கற்றுத்தருது. ஆனால் இன்றைய டிவியிலே ஒளிபரப்பாகக்கூடிய இந்த மோசமான நிகழ்ச்சிகள் எல்லாமே பெண்ணுக்கு சுதந்திரம், பெண்ணை புரட்சியாக காட்டி கணவனை தூக்கி வீசக்கூடிய, கணவனை தூக்கி எறியக்கூடிய அளவுக்குள்ள ஒரு மோசமான ஒரு கலாச்சாரத்தை தான் போதிக்கிறது. நம்முடைய சமுதாய பெண்மணிகளும் அதை பார்த்து பார்த்து சீரழிந்து போய்தான் இன்றைக்கு கணவனை அறவே மதிக்காதவர்களாக, கணவனுக்கு கட்டுப்படாத நிலையிலே அவர்கள் மாறிவிட்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, உங்களுடைய சொர்க்கம் கணவனுடைய கையில் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த பெண் ஐங்கால தொழுகையை தொழுது ரமதான் மாதம் நோன்பு நோற்று தன்னுடைய கற்பையும் பாதுகாத்து தன்னுடைய கணவனுக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறாரோ, இந்த 4 விஷயத்தை செஞ்சா போதும். 5 நேரம் கரெக்டா தொழுதீங்க, ரமதான் மாதம் நோன்பு வைத்தீர்கள், உங்களுடைய கற்பை பாதுகாத்தீர்கள், கணவனுக்கு கட்டுப்பட்டீர்கள். இந்த 4 அம்சம் ஒரு பெண்ணிடத்துல இருந்துச்சுன்னு சொன்னா அவளை வறுமையிலே சொல்லப்படும், நீ விரும்பிய சொர்க்கத்தில் எங்கு வேண்டுமானாலும் செல். சிலருக்கு தான் அல்லாஹ் அப்படி சொல்லுவான், உனக்கு இந்த சொர்க்கத்துல எது பிடித்தமானது, எந்த சொர்க்கம் உனக்கு பிடிக்குமோ அதிலே நுழைந்து கொள் என்று அந்த பெண்ணிடத்திலே சொல்லப்படும். இந்த 4 காரியங்களை பேணுங்கள். 5 நேர தொழுகை, ரமதான் மாத நோன்பு, கற்பை பேணுதல், கணவனுக்கு கட்டுப்படுதல். இந்த 4 விஷயத்தை நீங்க பேணி நடந்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை பார்க்கிறோம்.